கேஸ் சிலிண்டரை வந்து தனிநபர் வீட்டில் நம்ம வைக்கும்போது முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ளேயோ இல்லை அடுப்புக்கு கீழேயோ வைக்கிறத தவிர்த்து கொண்டு வெளியே வந்து பைப் லைனை வச்சு போர்ட்டிகோல வைக்கலாம். அல்லது வீட்டுக்கு வெளியே ஒரு இடம் ஒதுக்கி அந்த இடத்துல வந்து பைப் லைனை ஒதுக்கி வச்சா ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஒருவேளை ஏதாவது கசிவு ஏற்பட்டாலும் காற்றோட காற்றா போயிடும், பெரிய சேதத்தை வராமல் தடுத்துடலாம். நம்ம சமையல் வேலை முடிஞ்ச உடனே முடிஞ்ச அளவுக்கு 100% அந்த ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணுங்கள். வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலேட்டரை ஆஃப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இரவு நேரத்தை தூங்க போகிறனாலும் ரெகுலேட்டரை வந்து கண்டிப்பாக ஆஃப் பண்ணுங்கள். அது கூட பெரிய விபத்தை தடுக்கலாம். நம்ம அடிஷ்னலாக நிறைய சிலிண்டர்லாம் வச்சுருக்கிறோம். அந்த சிலிண்டருக்கு ஒட்டின மாதிரி தயவு செய்து வைக்காதீங்க. அதுக்கு பக்கத்தில் அடுப்புக்கு பக்கத்துலேயே அந்த அடிஷ்னல் சிலிண்டரையும் வைக்காதீங்க. அது மூலம் கூட பெரிய தீ விபத்து ஏற்பட்டு வெடி விபத்துக்கு கண்டினியூட்டி ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை கேஸ் சிலிண்டர் தீந்துருச்சு அப்படின்னா அதை நீங்கள் கேப்பு போட்டு வைப்பது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அது மூலியமாக கூட லேசான கசிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் தவிர்த்து கொள்ளலாம். தீ விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதற்கான வழிகாட்டிகள், பாதுகாப்பு உபகரணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது நல்லது. நம்ம இப்போ வந்து நம்மளோட தேவைக்கான எத்தனையோ பாதுகாப்பு விஷயங்களை, நமக்கு தேவையான நிறைய விஷயங்கள் செய்யும்போது இது போல ஆபத்து காலங்களுக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்களை வாங்கி வைப்பது தனிநபர் பாதுகாப்புக்கு ரொம்ப மிகுந்த உறுதுணையாக இருக்கும். அதில் மிகுந்த பிரதானமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா தீயணைப்பு கருவி. இந்த தீயணைப்பு கருவிங்கிறது வந்து ரொம்ப எளிய முறையில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். கட்டாயமாக இல்லம் தோறும் ஒவ்வொரு வீட்லேயும் தீயணைப்பு கருவி இன்றைய காலகட்டத்தில் தேவைப்படுகிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் பிளாங்கெட்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, ஒரு ஏதோ ஒரு கிச்சன்லேயே ஃபயர் ஆயிடுச்சு, ஒரு ஆட்கள் மேலே எதிர்பாராமல் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னா கூட அந்த ஃபயர் பிளாங்கெட்டை வச்சு கம்பளியை போத்தி அவங்கள தீயை தடுக்க முடியும். மற்ற போர்வைகளை போத்துனா எரிஞ்சு போயிடும். ஆனால் இந்த போர்வையை போத்தும் போது எரியாது, உடனடியாக அதை கட்டுப்படுத்த முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. இதில் இன்னொரு முக்கியமான காரியம் என்னன்னா, இப்போ கேஸ் கசிவு ஏற்படுறதுனால நைட் நேரத்துலையோ அல்லது மற்ற நேரத்துலையோ வந்து அது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது. அதற்கு வந்து lpg gas டிடெக்டர்னு ஒரு கருவி ஒன்று இப்போ போர்ட்டபுளாகவே கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அல்லது இப்போ ஏற்கனவே மார்க்கெட்லேயும் இருக்குது. அதை வந்து கட்டாயமாக நம்ம பொருத்தி கொண்டோம்னா ஒருவேளை நம்ம இல்லாத நேரத்தில் கேஸ் கசிவு ஏற்பட்டால் உடனடியாக அதை அலாட் கொடுத்துரும், அலாரம் அடிச்சிரும். உடனே நம்ம உஷாராகி அந்த இடத்துல இருந்து விபத்து ஏற்படாமல் ஒரு பெரிய சேதத்தை கட்டுப்படுத்த முடியும். ஸோ இது போல் பாதுகாப்பு உபகரணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இல்லத்தில் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இருக்கிற சுற்றி இருக்கிற நண்பர்கள் கூட கொஞ்சம் நல்ல உறவுகளை வைத்துக் கொள்வது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆபத்தான காலகட்டங்களில் அவங்கள தொடர்பு கொள்றதுக்கு ஒரு மிகுந்த உறுதுணையாக இருக்கும். அதனால உங்களோட நண்பர்கள், சுற்றி இருக்கிற நண்பர்கள்ட்ட உங்களோட நம்பர்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க, நல்ல உறவு வைத்துக் கொள்ளுங்க. இப்போ நிறைய இடத்துல தீ விபத்து ஏற்படும் போது யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத லேட் ஆகிறனால தான் பெரிய சேதத்தை உண்டாக்குறது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சிங்கநல்லூரில் ஒரு வெடி விபத்து ஏற்பட்டிருக்குது, அந்த நேரத்தில் அவங்க யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் டெல்லியில் ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு 3 நபர்கள் இறந்துருக்கிறாங்க. அப்போ யாரை யாரை கம்யூனிகேஷன் பண்ணுறதுங்கிறது அந்த கம்யூனிகேஷன் கேப் ஆகுது. அதையும் நம்ம கருத்தில் கொள்ள வேண்டியது இருக்குது. இதையும் நம்ம வந்து கண்டிப்பாக கம்யூனிகேஷன் வைத்துக்கொள்வது நல்லது. ஒருவேளை இரவு நேரத்தில் கேஸ் கசிவு ஏற்பட்டுருது, அது பகல் நேரத்தில் கேஸ் ஏற்பட்டு, பகலில் பிரச்சனை இல்லை, நமக்கு வாசல் வழியெல்லாம் தெரியும். ஆனால் இரவு நேரத்தில் கேஸ் கசிவு ஏற்படும் போது முதல்ல நீங்கள் வந்து பதட்டப்படாமல் இருக்கணும். உங்களோட பதட்ட நிலையை இருக்கக்கூடாது. பதட்டம் இருந்தால் வேறு வகையான ஆபத்தை கூட ஆகாது. நீங்கள் முதல்ல பதட்டம் அடையாதீங்க. ரெண்டாவது, உங்கள் வீட்டில் கதவு எங்கே இருக்குது, ஜன்னல் எங்கே இருக்குது, வாசல் எங்கே இருக்குதுங்கிறது எல்லாமே தெரியும். அந்த வழியாக ஓரளவுக்கு ஒரு நிதானமாக போய் அந்த கதவு ஜன்னல்லாம் முதல்ல இமீடியட்டாக போய் அதெல்லாம் ஓப்பன் பண்ணிடுங்க. ரெகுலேட்டரை போய் முதல்ல போய் ஆஃப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த ரெகுலேட்டரை கழட்டி அடுப்பு மேலே வச்சுட்டு அந்த கேப்பை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உடனடியாக அந்த சிலிண்டரை வெளியே கொண்டு வர்றது நல்லது. ஏன்னா மேற்கொண்டு கசிவு ஏற்படாமல் இருக்கும். உடனடியாக எந்த காலதாமதம் இல்லாமல் LPG emergency contact நம்பர்னு சொல்லி தேசிய முழுவதும் இருக்குது, இந்தியா முழுவதும் அந்த நம்பரை கடைபிடிக்கிறாங்க. 1906 LPG emergency number 1906ங்கிற நம்பருக்கு உடனடியாக நீங்கள் தகவல் சொன்னீங்கன்னா எப்படி நம்ம காவல்துறைக்கும் தீயணைப்புத்துறைக்கும் தகவல் சொல்கிறோமோ அதே போல் அந்த கேஸ் கசிவை கட்டுப்படுத்துறதுக்கும் அதற்கான வழிகாட்டுகளுக்கும் உடனடியாக அந்த நிறுவனத்திலிருந்து நல்ல நபர்களை உடனடியாக வர வைப்பாங்க. அதுக்கு கட்டுப்பாடு பண்ணுறதுக்கு ஒரு வழிகாட்டிகள் இருக்கும். அதையும் மீறி எதிர்பாராமல் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா பதட்டப்படாமல் உங்களோட ஃபோனை எடுத்தீங்கன்னா அது 112 எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர் இருக்கிறது, அல்லது 101 நம்பர். இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணினா தீயணைப்புத்துறைக்கு பதட்டம் இல்லாமல் சரியான லொக்கேஷனையும் சரியான அட்ரஸும் சொன்னீங்கன்னா உரிய நேரத்தில் அவங்க வந்து தீயை தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க. காலதாமதிக்கக்கூடாது. எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் தகவல் சொல்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக அந்த தீயணைப்புத்துறை வந்து தீயை தடுக்கிறதுக்கான வேலைகளை துரிதமாக செய்வாங்க. அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, வில்லாஸ் எல்லாம் இருக்கிறாங்க, அதுக்கு தனியாக அசோசியேஷன்லாம் கிரியேட் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் அதில் குறைஞ்சபட்சம் வருடத்துக்கு 2 முறையினாவது தீ மற்றும் பாதுகாப்பு ஒத்திகை, தீ மற்றும் பாதுகாப்பு விழிப்புணர்வு, தீ மற்றும் பாதுகாப்பு பயிற்சி அவேர்னஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். 90% மக்கள் வந்து அதற்கான வழிகாட்டிகளை கரெக்டாக பின்பற்றுறதில்லை. அதனால தான் ஆபத்தான காலத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பேனிக் ஆகுறாங்க. தீயணைப்பு கருவி இருந்தும் அதை பயன்படுத்த தெரியாமல் போயிடுது. தீயணைப்பு கருவி எங்கே இருக்குன்னு தேடுற நேரத்தில் பெரிய சேதம் ஏற்படுது. அதனால கட்டாயமான வழிகாட்டி இருக்குது. அதை நீங்கள் NGO வச்சு பண்ணலாம், அல்லது சேஃப்டி எக்ஸ்பர்ட் வச்சு பண்ணலாம், அல்லது தீயணைப்பு நிறுவனத்திலேருந்து ஃபயர் சர்வீஸ்லேருந்து அவங்கள ஃபயர் ஆஃபீஸரில் வர வச்சு தீயணைப்பு பயிற்சி கொடுக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு வகையில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா அந்த மாதிரி ஒரு பெரிய ஆபத்து காலத்தில் ஒரு பெரும் சேதத்தையும் பெரு உயிர் சேதத்தையும் தடுக்க முடியும்.